அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நாகை கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் துணைத் தலைவர் அண்ணன் Abdul காதர் அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வாங்க அண்ணன் கிட்ட பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததா எனக்கு நினைவு. அதுக்கு முன்னாடி நீங்க எந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாட்டுல இருந்தீங்க? அதன் பிறகு ஏன் நாம் தமிழர் கட்சி தேர்வு?
ஆக்சுவலா நாம் தமிழர் கட்சியில இணையறதுக்கு முன்னாடி நான் வந்து பொதுவாக வந்து முஸ்லீம்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து திமுகவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி ஃபேமிலி எல்லாமே. ஏன்னா அந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்ப வந்து நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம வந்து ஒரு திமுகவுடைய ஆதரவாளராக இருந்தோம். ஆனா கட்சியில எதுவும் நம்ம சேரல. அதுக்கு பிறகு இஸ்லாமிய அமைப்புகள் அதுல பயணிச்சோம். அது மாதிரி சிந்தனை வந்து நமக்கு வந்து கம்யூனிசம் சிந்தனை நமக்கு இருக்கும்.
சிறப்பு.
எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும்.
ம்.
என்னோட ஃபேஸ்புக் ஐடியில கூட இப்போ கூட பார்த்தா கூட பொலிட்டிக்கல் வியூல வந்து கம்யூனிசம் தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாரும் சமம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எனக்கு வந்து அது சின்ன வயசுலயே இருந்துச்சு.
ம். ம்.
அப்ப அதனால நம்மளுடைய எண்ணங்கள் அப்படி போயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஆனா நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சுகள், அண்ணன் சீமானுடைய பேச்சுகள் எல்லாமே கேட்போம்.
ம். ம்.
நம்ம ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்தாங்க.
ம்.
நான் வந்து ஆரம்பத்துல வந்து நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்ப்பாளராக தான் நான் இருந்தேன்.
ம்.
சில உதாரணத்துக்கு நாங்க வந்து ஒரு மதுரை வரைக்கும் பயணம் செய்யறோம், வேற வேலையா போவோம், எங்களுடைய கம்பெனி வேலையா மற்ற வேலையா போகும்போது அவங்க வந்து சப்போர்ட்டா பேசுவாங்க, நாங்க ஆப்போசிட்டா பேசுவேன்.
ம். ம். ம்.
அப்படிதான் பயணங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அந்த கொள்கைகள் ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம வந்து அப்பயே நம்ம ஆதரவு தான், ஆதரவுல நிலைப்பாடு எடுத்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கட்சியில சேர்ந்தோம்.
ம். ம்.
இப்ப வந்து நம்ம நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில பயணிக்கிறோம்.
இப்ப நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? சீமான் அண்ணன்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, இதை நோக்கி தான் நான் சீமான்ட்ட வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு?
அவங்க எந்த ஒரு விஷயமானாலும் சரி ஓட்டு அரசியலுக்காக பேச மாட்டாங்க.
சூப்பர்.
அதான் மெயின் விஷயம். எந்த ஒரு கட்சியுமே சரி ஓட்டு அரசியலை தான் பார்ப்பாங்க. ஒரு எலெக்ஷன் இருக்காங்க அப்படின்னா இந்த பேசுனா நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனா அண்ணன் சீமான் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது முஸ்லீம் ஹிந்து அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு எது தோணுதோ நல்ல விஷயம்னு நினைக்கிறாங்களோ அதை பேசுவாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற அடிப்படையில பார்த்தோம்னாக்கா எனக்கு என்னன்னாக்கா பழனி பாபாவுடைய ஆதரவாளர்கள் வந்து நிறைய பேர் எல்லாமே இருக்காங்க, முஸ்லீம்ஸ்ல இருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா ஒரு பொது கட்சி, இஸ்லாமிய கட்சி அல்லாத ஒரு கட்சினா ஆரம்பத்துல பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
அதுக்கு பிறகு இவங்க பழனி பாபா இறந்த பிறகு அதை பத்தி யாருமே பேசுறது கிடையாது, சுத்தமா அதை அப்படியே அமைதியாயிட்டாங்க.
ம்.
ஆனா சீமான் அவங்க வந்த பிறகுதான் பொது தளத்துல ஒரு 100 பேர் மத்த மதத்துக்காரங்க இருந்தாலும் அங்கேயும் பழனி பாபா பத்தி பேசுவாங்க. இதே மாதிரி வேற எந்த ஒரு அரசியல் கட்சியுமே செய்ய மாட்டாங்க.
இல்ல, இஸ்லாமியர்களே இல்லாத கூட்டத்துல கூட
அதான் சொல்றேன், இஸ்லாமியர்கள் இல்லாத கூட்டத்துலதான் சொல்றேன், பழனி பாபாவை பத்தி பேசுவாங்க. இதே வந்து ஓட்டுக்காக வந்து நார்மலா பேசுறது இருப்போம். ஆனா பழனி பாபாவை பத்தி பேசினா அது ஓட்டு உழுவாது அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த இடத்துலயும் வந்து பேசுவாங்க.
அதே போல பாத்தீங்கன்னா முகமது நபி அவங்களுடைய கோட் பண்ணி பேசுவாங்க. எந்த ஒரு கூட்டமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எது நல்லதுன்னு செய்தோ அதை வந்து இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் பார்க்காம எது மனசுல படுதோ அதை வந்து பேசுவாங்க, துணிந்து பேசுறது அது ரொம்ப பிடிக்கும் ஒண்ணு.
துணிந்து கண்டிப்பா.
இன்னொன்னு என்னன்னாக்கா, இப்ப இடைப்பட்ட காலத்துல சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்ப வந்து எதிர்கட்சிகள் வந்து யாருமே கேள்வி கேட்கறது இல்ல.
ஆமா.
எதிர்கட்சிகள்லாம் எல்லாமே வந்து ஆஃப் ஆயிட்டாங்க.
ஆமா.
ஏதோ ஒரு விஷயத்துல சமரசம் ஆயிட்டாங்க.
ம்.
எவ்வளவு பெரிய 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 தலைவர்கள்லாம் இருந்தாங்க.
ம்.
இருந்து உதாரணத்துக்கு அண்ணன் திருமாவளவன், இதே மாதிரி நிறைய பேர் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்து ஏற்கனவே இல்ல எல்லாமே கேள்வி கேட்டாங்க.
ம்.
இப்ப யாருமே கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ம்.
எல்லாமே கூட்டணியாவோ அல்லது ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல சமரசம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்கட்சியை எதிர்த்து, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க கருணாநிதி ஆட்சியிலையும் சரி, அவங்க ஜெயலலிதா ஆட்சியிலையும் சரி, இப்ப ஸ்டாலின் ஆட்சியிலையும் எதிர்த்து கேள்வி கேட்கறது வந்து அண்ணன் சீமான் தான். அதுல எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. இப்ப ஒரு இஸ்லாமியரா நீங்க வந்து அண்ணன் வந்து இந்த மாதிரி எங்களை போக்கஸ் பண்றாரு அப்படின்லாம் சொல்றீங்க. அப்படி இருந்தும் இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தல அப்படின்ட்டு அண்ணன் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஆக்சுவலா எப்படின்னாக்கா, இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்தாம இல்ல, வாக்கு செலுத்துறாங்க.
ம்.
ஆனா பெரும்பகுதி செலுத்தல அப்படிங்கறத அண்ணனுடைய குற்றச்சாட்டு.
ம்.
உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் வைஸா பாத்தீங்கன்னா, பிரிச்சு பார்த்தோம்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படி பார்த்தோம்னா, என்னுடைய கருத்து என்னன்னா, முஸ்லிம்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ்ங்கிறது 6ல இருந்து 7% வரைக்கும் தான்.
ம்.
இது ரெக்கார்டபிளா இதுதான் இருக்கு.
ம். இருக்கு. ம்.
அதே போல கிறிஸ்துவ மக்களுடைய ஓட்டும் அந்த அளவு தான் இருக்கு. அதெல்லாம் மத்தது வந்து ஒரு 80% அளவுக்கு மத்த ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டு பர்சன்டேஜ்ல பார்க்கும்போது நம்ம இஸ்லாமியர்கள் அதாவது அவங்களுடைய பர்சன்டேஜ் வைஸா பார்க்கும்போது அதிகமான அளவு ஓட்டு செலுத்துறாங்க.
ம். ம்.
அண்ணன் எதிர்பார்க்கறது என்னன்னா, இன்னும் கொஞ்சம் அதிகமான ஓட்டு நமக்கு வரணும், அந்த எண்ணத்துலதான் அண்ணன் சொல்றாங்க முஸ்லிம்கள்.
ம். அந்த மாற்றம் இஸ்லாமியர்கள் மத்தியில உருவாகுதா இல்லையா உங்களுடைய பார்வையில?
ஆனா அதாவது
நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜமாத் வைஸ் தான் அந்த இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றாங்க. நம்மள மாதிரி வந்து ஒரு பொது தளத்துல இருந்து கருத்துக்களை எடுக்கிறது இல்ல இஸ்லாமியர்கள் பொதுவா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜமாத்ல இருந்து தான் கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதன் மூலம் தான் அவங்க செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி சார்ந்த கருத்துக்கள் இஸ்லாமியர்கள்ட்ட போகுதா? போறத அவங்க உள்வாங்குறாங்களா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா, அதாவது நாம் தமிழருடைய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போகுது.
ம்.
பொதுவா வந்து அது வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள்ட்ட ஒரு கருத்து ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஜமாத்து செய்யறதை கேட்டுதான் முடிவு பண்றாங்கன்ட்டு.
கரெக்ட்.
அது வந்து உண்மை கிடையாது. என்னுடைய கருத்து என்னன்னா, அது உண்மையான விஷயம் கிடையாது.
ம், ம்.
ஏன் அப்படின்னா, நம்ம ஓட் அவங்க வந்து என்னன்னாக்கா, இப்ப உபதேசங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை பயான்ல இத மாதிரி உபதேசங்கள் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனா இந்த எலெக்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே அதிகமா பேச மாட்டாங்க.
ம்.
அது எப்படி பேசுவாங்க அப்படின்னா, யார் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு.
ம்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு வடநாடுகள் இருக்கு.
ம்.
வடநாடுங்கிறது ஒரு சப்ஜெக்ட், தமிழ்நாடு தனி.
ம்.
தமிழ்நாடுங்கிறது எப்போதுமே வந்து சகோதரத்துவம் உள்ள ஒரு மாநிலம்.
மாநிலம். ஆமா.
இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ பக்கத்து பக்கத்துல கோயில் இருக்கும், பக்கத்துல சர்ச் இருக்கும், இது ஒன்னா இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
வடநாடுங்கிறது அப்படி கிடையாது. அது போல அப்பையில இருந்தே பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இந்தியா சுதந்திரம் வாங்கும் போது, பாகிஸ்தான் பிரியும் போது அப்பையிலிருந்தே அதுக்கு முன்னிலிருந்தே பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா. பிரச்சனைகள்.
ஆனா இங்க உள்ள அரசியல் கட்சிகள் வந்து அதை வந்து காரணம் காட்டுறாங்க.
ம்.
இது வந்து வடநாடு மாதிரி ஆக்கிடுவாங்க, பிஜேபியை காமிச்சு, அது வந்து பிஜேபி கட்சி வந்து இங்க உள்ளது ஒரு மாடல், வடநாட்டுல உள்ளது வந்து ஒரு மாடல். அந்த பிஜேபி கட்சியை காமிச்சு மற்ற அரசியல் கட்சிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுக்கு வந்து பிஜேபி வந்தா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, அதை முன் வச்சு நீங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னாக்கா நீங்க வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே சில விஷயங்கள்ல வந்து உதாரணத்துக்கு சிஏஏ, என்ஆர்சி இதே மாதிரி விஷயங்கள்ல வந்து அதுக்கு வந்து ஆதரவு, நேரடியா ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ஆமா, நேரடி ஆதரவு.
அப்ப திமுகங்கிறது வந்து நேரடியா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரியறதுனால அது வந்து திமுக பக்கம் திரும்புது. ஆனா நிறைய மக்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, பேசுறாங்க, எல்லாமே தெரியும். அப்படி இருந்தாலும் சில அந்த இன்ஃபுளுயன்ஸ் ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு எப்படி கரெக்டா அந்த எலெக்ஷன் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நீங்க ஓட்டு போடுறது, இப்ப உதாரணத்துக்கு ஒரு 3 அணி நிக்குது, 4 அணி நிக்குதுன்னா நீங்க வந்து அந்த ஓட்டுகளை வந்து பல அணிகளுக்கு பிரிச்சு போட்டீங்கன்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமாயிடும். நம்ம நார்மலா நிறைய மீம்ஸ்ல வரும், பாய் பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் வரும். அதனால அந்த விஷயத்த சொல்லி உங்களுடைய வாக்கை எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இது மக்கள் வந்து அவங்க எடுக்கிறதா முடிவு. அதே மாதிரி டயத்துல குஜராத்ல ஒரு கலவரம் நடந்திருக்கும், உத்தரப்பிரதேசல ஒரு கலவரம் நடந்திருக்கும். அதே மாதிரி கலவரத்தை காமிச்சு இதே மாதிரி இங்க ஏற்படாம இருக்கணும்னா பிஜேபி உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா மனநிலை வந்து நம்ம ஒரு பக்கமா போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்படுது.
ஒரு இஸ்லாமியரா உங்களுடைய பார்வையில, நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, உங்க பார்வையில திமுக இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானதா இருக்கா?
நம்ம இது பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்ப டைரக்டா கேள்வி கேட்கும் போது வெளிரங்கமா பார்க்கும்போது வந்து ஓகே திமுக வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அது உள் விஷயங்கள் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு போய் பார்த்தோம்னாக்கா இல்ல திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு வந்து திமுக பாதுகாப்பா இருக்குன்னு நினைக்கிறாங்க.
புரியுது.
ஆனா என்னுடைய பார்வையில வந்து திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, வெளிரங்கத்துல காமிக்கிறாங்க. ஆனா நிறைய விஷயங்கள் எப்படி இந்த என்ஆர்சி சிஏஏல வந்து ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ண மாதிரி, இன்னொன்னு வந்து என்ஐஏ வந்து தமிழ்நாடு ஃபுல்லா போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து திமுக ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ஆமா. கொடுத்திருக்காங்க.
அதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும்னா, ஆரம்பத்துல வந்து ஏடிஎம்கே வந்து தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியோட கூட்டணி இருந்துச்சு. ஒரு 13 நாள் 13 மாசம் தான் ஆட்சி நடத்துனாங்க.
ஆமா.
அதுக்கு பிறகு கலைஞ்சிருச்சு. கலையும் போது கலைஞர் தான் இப்ப வந்து கூட்டணி வச்சார்.
கூட்டணி. ஆமா.
பிஜேபியில கூட்டணி வச்சு 5 வருஷம் முதல் முறையா இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா 5 வருஷம் தொடர்ந்து பிஜேபி ஆட்சி செய்யறதுக்கு திமுக ஒரு காரணம்.
5 வருஷம் பிஜேபி ஆட்சி.
இதை யாருமே மறக்க முடியாது. அப்ப இப்ப வந்து என்ன சொல்றாங்க, ஒரு மாதிரியா கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டு நாங்க வந்து ஆப்போசிட்டா இருக்கோம்னு காமிக்கிறாங்க. இது எப்ப மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது, இன்னும் கிடையாது, ஒரு நிலைப்பாடு இல்லை, இருக்காது.
உறுதியான நிலைப்பாடு இருக்காது. பிஜேபி எதிர்ப்புங்கிறது உறுதியான நிலைப்பாடா இருக்காது திமுக பொறுத்தவரை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்புண்ணே. இப்ப நாம் தமிழர் கட்சியோட பயணத்துல பல சமூக அமைப்புகளை அண்ணன் சீமான் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம பார்த்தா தெரியும், கடந்த 2 பொதுக்கூட்டங்கள் அப்படிதான் இருக்கு. இதை ஒரு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து
இல்ல சாதி கட்சியெல்லாம் ஒருங்கிணைக்கிறாரு, அது எப்படி நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு விமர்சனம் போயிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இப்ப சாதி கட்சி அப்படின்னு சொல்றோம். ஆனா இப்ப உதாரணத்துக்கு சாதியை வந்து ஒழிக்கணும்னு சொல்றாங்கல்ல, அது யாருமே ஒழிக்க முடியாது.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சாதியை வந்து ஒழிக்க முடியாது.
ம்.
ஆனா என்னன்னா சாதி வேற்றுமைகள் இல்லாம வாழ வைக்கலாம், அதுதான் செய்யணும். இப்ப நான் ஒரு ஜாதியில இருக்காங்க, அவங்க ஒரு ஜாதியில இருக்காங்கன்னாக்கா யாருமே அதை விட்டுட்டு வர மாட்டாங்க.
ம்.
இப்ப வந்து ஜாதி பேருன்னு சொல்லணும்னு தேவையில்ல, எல்லா ஜாதியுமே அப்படிதான். அப்ப வந்து அவங்க அந்த கட்டமைப்புல இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும்னா, நான் பெரியவன், இந்த ஜாதியில உள்ளவங்க உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இதே மாதிரிலாம் இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வழி.
ம்.
எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு. இப்ப அண்ணா அன்னைக்கு கூட்டத்துல வந்து நிறைய பேர் எல்லாமே இணைஞ்சிருந்தாங்க, நிறைய கட்சிகள் வந்திருந்தாங்க. அப்ப வந்து இதே மாதிரி ஒரு எந்த ஒரு திராவிட கட்சிகள் இதே மாதிரி செய்யாது.
ம்.
அவங்களுக்கு தேவை என்னன்னா பிரிச்சு வைக்கிறது தான், பிரித்தாளும் கொள்கை தான்.
பிரித்தாளும் கொள்கை. ம்.
அப்பதான் அவங்களுக்கு பாதுகாப்பு.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு இந்த கேள்வி வரும்போது இன்னும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
இப்ப சிறுபான்மையினர், இஸ்லாமியர்களை வந்து ஒரு சிறுபான்மையினர்னு சொல்லி அது வந்து ஒரு பயம் காட்டி வைக்கிறது தான்.
ஆமா.
நான் ஏன் சிறுபான்மையினர், நானும் இந்த நாட்டுல இருக்கேன், நானும் இப்ப சிறுபான்மையினர் நிறைய இருக்கு, மொழி வழி சிறுபான்மையினர் இருக்கு, மத வழி சிறுபான்மையினர் இருக்கு, ஆனா சாதி வழி சிறுபான்மையினர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
மதவழி, சாதி வழி. ம்.
ஆனா மத்தவங்க யாருமே வந்து சிறுபான்மையினர் அப்படிங்கறத வெளி காமிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனா முஸ்லீம்களும், அது கிறிஸ்டியன் கூட அதிகமா காமிக்கிறது இல்ல, முஸ்லீம் தான் அதிகமா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான கட்சி.
இல்ல, இப்ப இஸ்லாமியர்களே பல பேர் சொல்றாங்க, நாங்க சிறுபான்மையினரா இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு வந்து சலுகைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது அது
இல்ல, அது வந்து என்னன்னா சலுகைகள்னா அது எதுலன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூலு காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்குதான் அந்த சலுகைகள் பயன்படும்.
ஆமா. ம். ம்.
நீங்க நம்ம எப்படி இருந்தாலும் இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சரி, இந்தியா பொறுத்த வரைக்கும் பிசிங்கிற கேட்டகரியில தான் முஸ்லிம்கள் இருந்தாங்க.
ம்.
இப்ப வந்து வந்து பிசிஎம் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்காங்க.
ம்.
நமக்கு இந்த இடஒதுக்கீடு நமக்கு அந்த பிசிலேயே நமக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப அதை பிரிச்சு கிடைச்சிருக்கு.
ம்.
ஆனா நமக்கு என்ன இன்னொன்னு, இஸ்லாமியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் மொழி வழி சாரி மத வழி சிறுபான்மையினருங்கிற அடிப்படையில சில சலுகைகள் இருக்கு.
ம்.
அதை நம்ம இல்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஆனா அது வந்து நம்ம பொது வெளியில மத்தவங்களுக்கும் அந்த சலுகைகள் கிடைக்குது.
ம்.
மொழி வழி சிறுபான்மையினருக்கும் அதே சலுகைகள் கிடைக்குது.
கிடைக்குது.
ஆனா அவங்க சொல்றது இல்லையே, அவங்க வெளியில வந்து அதை சொல்றது இல்ல.
அவங்க வெளியில வர மாட்டாங்க. சொல்றது இல்ல, சொல்றது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி அப்படிங்கறத அவங்க வெளியில சொல்லிக்கிறது இல்ல.
நாங்க வந்து மொழி வழி வெளியில சொல்றது இல்ல. அந்த சலுகைகள் எல்லாமே அவங்களுக்கும் கிடைக்குது.
கிடைக்குது. ஆமா.
அதே மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல வந்து சில உருது முஸ்லிம்ஸா இருப்பாங்கல்ல, உருது ஸ்கூல் இருக்கும், மத்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அந்த ஸ்கூல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஆனா அதை வெளியில பேசும்போது அந்த மத்த மொழிகள் ஸ்கூலை பத்தி அதிகம் பேச மாட்டாங்க. ஒரு விவாதம் நடக்குதுன்னா அது உருதுல நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இஸ்லாமியர்களை வந்து ஒரு, அதாவது அவங்களுக்கு பாதுகாப்பு எப்படி நினைக்கிறாங்கன்னா, நாங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு, நாங்க தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்தி வைக்கிறாங்க.
ம். உளவியலா ஒரு உளவியலா பயம் காட்டுறாங்க.
உளவியலா ஒரு பயம் காட்டுறாங்க.
பயம் காட்டி.
அதுக்கு வந்து என்னன்னா, அதுக்கு வந்து உதாரணத்தை எங்க காட்டுறாங்கன்னா வட இந்தியால காமிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அப்படி கிடையாது. பல ஆண்டு காட்ட முடியாது, இப்பன்னு இல்ல, பல நூறு ஆண்டுகளாவே இது வந்து ஒற்றுமையா உள்ள ஒரு இடம் தான் தமிழ்நாடுங்கிறது.
தமிழ்நாட்டுக்குள்ள காட்ட முடியாது. அது பல ஆண்டு.
மக்கள் ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு இடம் தான்.
ம்.
இத வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க.
ம்.
நாங்க உங்களுக்கு எங்களோட கண்ட்ரோல்ல நீங்க இருக்கணும், அதுதான் அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், எங்களை தாண்டி நீங்க போகக்கூடாது.
எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க இருக்கணும் நீங்க.
இப்ப இடையில கூட நம்ம ஒரு விஷயங்கள் பார்த்தோம்.
ம்.
திமுகவுடைய பேச்சாளர் அந்த கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆபாசமா பேசுவாரு.
ம். ஆமா. ம்.
நம்ம நிறைய இதுல பார்த்திருக்கோம், பெண்களை பத்தி எல்லாமே ஆபாசமா பேசுவாரு.
ஆமா, பாத்துக்க பாத்து.
அவர் என்ன பண்றாருன்னா, இந்த விஜய் இப்ப வந்து ஒரு இது பண்ணாரு, நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வச்சிருந்தாரு.
ஆமா. நோம்பு நோம்பு.
அதுல வந்து முஸ்லிம்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வருது, ஓ நம்ம முஸ்லீம் ஓட்டு அங்க மாறுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துல என்ன பண்றாங்கன்னாக்கா அதை வந்து திட்டுறாரு. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து நான் எல்லா இடத்துலயும் போய் நிப்பான், எங்களை விட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பண்றாங்க.
ஆமா.
அப்ப வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுதான்,
தொடர்ந்து அந்த பய உணர்வுல வைக்கணும்.
ஒரு பயத்தோட வைக்கணும்.
அப்ப அதுதான் திராவிட முன்னேற்ற.
அங்க வந்து நார்த்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி அந்த வேலையை தான் செய்யுது. நீங்க வந்து எங்களோட இல்லைன்னா நாங்க உங்களை அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு வராங்க. இங்க வந்து அடிப்போங்கிற ஒரு விஷயங்கள் வார்த்தையை சொல்லல, ஆனா நீங்க எங்களோட கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க.
வார்த்தை சொல்லல, நீங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும். சிறப்பான சிறப்பான நல்ல சரியான பார்வை தான் இது. நம்ம உளவியலா நீங்க சிறுபான்மை சிறுபான்மை இப்ப எப்படி தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி சொல்லியே இவனை தாழ்த்தப்பட்டவனாவே வச்சிருக்காங்க. அதே போலதான் நீங்க சிறுபான்மையினர் சிறுபான்மைன்னு சொல்லியே ஒரு சிறுபான்மையாவே வச்சிருக்காங்க. அதை இப்ப நாம் தமிழர் தம்பிகள் நீங்க அதை உணர்றீங்க, மக்கள் அந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சிக்கு வெளியில இருக்கிற இஸ்லாமிய உறவுகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்ப அதாவது இப்ப நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் வந்து நாம் தமிழர் ஆதரவா இருக்காங்க, வெளியில நிறைய பேர் வந்து கொஞ்சம் எதிராகவும் இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு எப்படி புரிதல்னாக்கா, அரசியல்வாதிகள் வந்து எப்படி சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழரை வந்து பாஜகவோட பீட்டிங், இதுதான் வந்து ஒரு மெயின் ஒரு அஜெண்டா மாதிரி பண்றாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர்னு கிடையாது, யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்கள வந்து பாஜகவுடைய பி டீம் தான் சொல்லுவாங்க.
எல்லாரையுமே. ஆமா
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு பேட்டரி லைட்லாம் சார்ஜ் லைட்லாம் போட்டு கீழே உடச்சி டிவி எல்லாம் உடச்சி நிறைய பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு.
சரிங்களா?
அப்பெல்லாம் அந்த திமுகல உள்ளவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, இவர் வந்து பாஜகவுடைய பி டீமு, பாஜக தான் இவரை இணைக்குது அப்படின்னு நடத்துதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னாங்க. இப்ப வந்து அவர் போய் திமுக இணைஞ்சிட்டாரு.
திமுக எனக்கு
இப்ப யாருமே அந்த பிரச்சாரத்தை சொல்றது இல்ல. இவங்களுடைய கருத்து என்னன்னா, இவங்க எதுக்கு பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு கட்சியை நம்மளோட வந்து இணைஞ்சிடணும், அல்லது இவங்க வந்து அரசியல்ல நம்மள்ட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு நம்மளோட கூட்டணி நோட்டுக்கும் சீட்டுக்கும் வாங்கிட்டு நம்மள்ட்ட வந்துட்டாங்கன்னா அந்த பிரச்சாரத்தை வந்து விட்டுருவாங்க.
அரசியல் போயிடணும். சீட்டு. ம்.
இந்த பிரச்சாரத்தை வந்து இஸ்லாமியர் மத்தியில இது பரப்புறாங்க. இதை முக்கியமா செய்யறது யாருன்னா திமுக உள்ள இஸ்லாமியர்கள்.
ம். திமுக
திமுகவும் செய்யுது, திமுக உள்ள இஸ்லாமியர்களும் இதை செய்யறாங்க.
கூட்டணி கட்சிகள்.
கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இதை செய்யறாங்க. என்னன்னாக்கா கூட்டணி கட்சிகள்ங்கிறத விட திமுக உள்ளவங்க தான்.
ஓ,
கூட்டணி கட்சிலாம் அதிகமா கிடையாது. கூட்டணி கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க நாம் தமிழருக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு இஸ்லாமிய அமைப்புகள்ல உள்ளவங்க ஓட்டு எப்படி போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த கருத்துகள் நாம் தமிழருடைய கருத்துக்களுக்கு ஆதரவு தான்.
கருத்துக்களை ஆதரவு தான்.
ஏன்னா அவங்க எல்லாருடைய உண்மையிலேயே ஒரு நம்ம ஒரு படம் பார்ப்போம், ஹீரோ வந்து என்ன செய்வாரு, ஹீரோக்கும் வில்லனுக்கும் சண்டை வரும்போது வில்லனை வந்து ஹீரோ மட்டும்தான் அடிப்பாரு. மத்தவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா அவங்க உள் மனதுல எப்படி இருக்கும், ஹீரோ ஜெயிக்கணும்னு இருக்கும், வில்லனை நம்மளும் அடிக்கணும்னு நினைப்போம்.
ஹீரோ தான் ஜெயிக்கணும்,
ஆனா நம்மளால அடிக்க முடியாது. அதே மாதிரி இப்ப உள்ள அரசியல் கட்சிகள்ல சீமான் அண்ணன் மட்டும்தான் திமுக எதிர்த்து பேசுறாரு.
ஆமா, கடுமையான
அப்ப வந்து அவங்க மனசுல எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்மளால முடியாதது இவங்க செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு எண்ணங்கள் இருக்கு.
இஸ்லாமியர்கள் அப்படி உணர்றாங்க.
இஸ்லாமியர்களும் உணர்றாங்க, மற்றவங்களும் உணர்றாங்க, அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்குமே சரி. அப்ப வந்து இதுல இந்த பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னாக்கா ஒரு போலி, அதாவது ஒரு புரளி தான் சொல்லணும்.
ஆமா,
ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
கட்டமைக்கிறாங்க
இது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து என்னன்னாக்கா, இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதர் வந்து பேசுறாங்க, 3 மணி நேரம் வந்து நல்ல விஷயங்கள் பேசும்போது அதுல ஒரே ஒரு விஷயம் ஏதோ ஒரு தவறா ஒரு வந்துரும், வார்த்தைகள் வந்துரும்.
வார்த்தை.
அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கட் பண்ணி போட்டு பரப்புறாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னது அது வந்து ஒரு இஸ்லாமியருக்கு ஆதரவா நடந்த ஒரு கூட்டம்.
கூட்டம். ஆமா,
அதுல வந்து 1.5 மணி நேரத்துக்கு மேல அண்ணன் பேசினாரு. அந்த விஷயத்தை யாருமே பரப்பல. அந்த சாத்தானின் பிள்ளைகள்னு எதுக்கு சொன்னாரு? ஒரு உதாரணம் என்னன்னாக்கா, இறைவன் என்ன சொல்றான், நீங்க நல்லது செய்யுங்க, நல்லதுக்கு கட்டுப்படுங்க, மது இதே மாதிரி விஷயங்கள்ல இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இங்க நடக்கக்கூடிய ஆட்சி, திமுகவுடைய ஆட்சி வந்து என்னன்னாக்கா, மது விக்குது, நீங்க மதுவுக்கு போய் ஆதரவு, மது விற்கக்கூடிய கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, கனிம வளங்களை கொள்ளடிக்கிறாங்க, இயற்கை வளங்களை சுரண்டுறாங்க, அதே மாதிரி கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுக்கும் போது நீங்கள் இறைவனின் பிள்ளையா சாத்தானின் பிள்ளையான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
கேள்வி வைக்கிறார்.
அதுதான் அதை வந்து ஒரு சின்ன விஷயத்தை கட் பண்ணி சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லிட்டாரு, சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பரப்புறாங்க. இதே மாதிரிதான் எல்லா விஷயமுமே. அதே போல சில பேர்லாம் வந்து வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க, சில மார்க்க அறிஞர்கள் வீடியோ போட்டு இவங்க பேசின விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்தை மட்டும் கட் பண்ணி போட்டாங்க. இது எல்லாமே இதே மாதிரிதான். இந்த அண்ணன் சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்குன்னு இல்ல, தமிழர்கள் இந்திய அளவுல முக்கியமா நம்ம தமிழர்கள் அனைவருக்குமே நல்ல விஷயங்கள் தான் செய்யறாங்க. அவங்க எது மனசுக்கு நல்லதுன்னு பட்டதோ அதை செய்யறாங்க. கண்டிப்பா அவங்களுடைய ஆட்சி வந்துச்சு அப்படின்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
அதனால வெளியில இருக்கிற உறவுகள் நெருங்கி வரணும்,
வரணும் கண்டிப்பா. அவங்க வந்து அதாவது போலியா ஒரு அதாவது பேஸ்புக்ல இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த பார்க்காம அவங்களுடைய முழு பேச்சையும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதே மாதிரி நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது கோவை பாஷாபாய், அது வந்து எப்படின்னாக்கா யாருமே வந்து அவங்களுடைய இதுக்கு போகல, இறப்புக்கு வந்து போகல.
இறப்பு.
அது எப்படின்னாக்கா இஸ்லாமிய அமைப்புகள்லயும் பெரிய தலைவர்கள் போகல, திருமாவளவன் போல, வன்னியரசு போனாங்க, குறிப்பிட்ட நபர்கள் போனாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள்லயும் பெரிய தலைவர் போகல, சீமானந்தன் போன மட்டும்தான் போனாங்க. அது வந்து மத்த கட்சி மத்தியில நாங்க எங்களோட நண்பரோட ஒரு ஆள்கிட்ட போயிருந்தோம், அவரே என்ன இவங்க எல்லாம் இதுக்கெல்லாம் போறாங்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டாங்க. அந்த அவளோட எதிர்ப்பையும் மீறிதான் அண்ணன் வந்தாரு.
எங்க அப்பான்னு சொல்லிட்டாரு அண்ணன் சொல்லிட்டு
அப்பான்னு சொல்லிட்டாரு, அது பெரிய விமர்சனம். ஆனா இதே வந்து எனக்கு வந்து ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்துக்கு போக மாட்டாங்க. கண்டிப்பா ஓட்டு தான் முக்கியம். ஏன்னா அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஓட்டை விட நான் வந்து இந்த நாட்டுக்கானவன், இந்த கனிம வள கொள்ளை, இந்த நாடு வந்து நல்லா இருக்கணும், நாடு வந்து ஒரு சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அவங்க வச்சிருக்காங்க. அதனால ஓட்டுக்கானவர் கிடையாது.
மிகச்சிறந்த பார்வைன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் வைப்போம். நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.